ஸோ நம்ம காய்கறிகளை உணவில் நிறைய சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பெல்லி ஃபேட் குறைய ஆரம்பிக்கும். தொப்பை பகுதி குறைஞ்சி உடல் எடையும் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கருஞ்சீரக எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். கருஞ்சீரக எண்ணெய் அப்படின்னு சொல்கிறது நம்ம தினம்தோறும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்து துளி நம்ம எடுத்து தண்ணீரில் கலந்தோ நீர் ஆகாரத்தில் கலந்தோ நம்ம குடிச்சிட்டு வரணும். டெய்லி இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை வாரம் ஒரு மூன்று முறை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது உடல் எடை நமக்கு ஆரோக்கியமான முறையில் குறைய ஆரம்பிக்கும். இதில் நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா தீநீர் வகைகள். சித்த மருத்துவத்தில் அறுபத்தி நாலு வகையான மருந்துகள் இருக்குது. இதில் தீநீர் அப்படின்னு சொல்கிற ஒரு மருந்து முறை. இது என்னென்னா மூலிகைகளை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஆவியிலிருந்து குளிர்விச்சு வரக்கூடிய தண்ணீர் டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம தீநீர் வகை மருந்து அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ வந்து இதில் ஓமத்தீநீர், பெருஞ்சீரக தீநீர், சீரக தீநீர், கரிசலாங்கண்ணி தீநீர், இந்த மாதிரி தீநீர் வகைகள் அந்த மருந்துகளை எடுக்கும்பொழுது உடலுக்கு வந்து நம்ம நேச்சுரலாகவே பேட் கொலஸ்ட்ராலை கரைக்க ஆரம்பித்து நமக்கு அந்த டைஜஷன் வந்து நார்மலாக இருக்கும். நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஓம வாட்டர் குடித்தா நல்லா இருக்குங்க அப்படின்ட்டு. ஸோ நேச்சுரலாகவே இந்த ஓம வாட்டர் அப்படின்னு சொல்கிறது தீநீர் வகை தான். ஸோ சித்த மருத்துவத்தில் குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் ரொம்ப ஈஸியாக அந்த ஒரு கன்சியூம் பண்ணுறதுக்கும் சரி, இம்மிடியட்டாக ஒரு ரிலீஃப் வரணும் அப்படின்னாலும் இந்த தீநீர் வகை மருந்துகளை பயன்படுத்திக்கலாம்.